ஹே கிட்டீஸ், இன்னைக்கு பொங்கல் நாள்ல ஒரு செம்ம சுவாரஸ்ய போட்டி, முருகர் Vs விநாயகர். பொங்கல் யாரு சீக்கிரம் சாப்பிடுவாங்க, கரும்பு யாரு உடைப்பாங்க? வீடியோ முடிவு வரைக்கும் பார்க்கணும். இப்போ போட்டி ஸ்டார்ட் ஆகுது. முதல்ல பொங்கல் சாப்பிடும் போட்டி. வாழை இலையில் சர்க்கரை பொங்கல், வெண் பொங்கல் எல்லாம் ரெடி. பொங்கலோ பொங்கல்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணதும் விநாயகர் குட்டி ஸ்டைலா வேக வேகமா பொங்கலை சாப்பிட்டு சந்தோஷமா சிரிக்கிறார். எல்லாரும் கை தட்டுறாங்க. இந்த முதல் போட்டி விநாயகர் வின். அடுத்தது இரண்டாவது போட்டி, கரும்பு உடைக்கும் போட்டி. பெரிய கரும்பு கட்டுகள் ரெடி. முருகர் வேல் எடுத்துக்கிட்டு ஸ்டைலா ஒரு அடி போடுறார். டக் டக் டக்குன்னு கரும்பு உடையுது. எல்லாரும் முருகா முருகான்னு கத்துறாங்க. இந்த போட்டி முருகர் வின். இப்போ இரண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் கை கொடுத்து, போட்டி வெற்றி யாருக்கு நல்ல குட்டீஸ், பொங்கல் சந்தோஷம் எல்லாருக்குமேன்னு சொல்லி ஆசீர்வாதம் தர்றாங்க. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்டு சிரிச்சு விளையாடி அன்பா இந்த இனிமையான பொங்கல் நாள கொண்டாடுறாங்க. ஹாப்பி பொங்கல் குட்டீஸ்!